Viraimaruvu என துவங்கும் Pazhani Thirupugazh. விரைமருவு மலரணிந்த கரிய புரி குழல் சரிந்து விழ வதன மதிவிளங்க அதிமோக விழி புரள முலை குலுங்க மொழி குழற அணை புகுந்து விரக மயல் புரியும் இன்ப மடவார்பால். பொதுமகளுடைய இன்பத்திலே மூழ்கி இரவு பகல் அணுகி நெஞ்சம் அறிவழிய உருகும் அந்த இருளகல உனது தண்டை அணி பாதம். இரவும் பகலும் நெருங்கிச் சென்று நெஞ்சு அறிவு அழிந்து போகும்படி உருகும் அந்த அஞ்ஞானம் நீங்க உனது தண்டை அணிந்த திருவடியை எனது தலைமிசி அணிந்து அழுது அழுது உன் அருள் விரும்பி இனிய புகழ்தனை விளம்ப அருள் தாராய். என்னுடைய தலைமீது அணிந்து அழுது அழுது உனது திருவருளையே விரும்பி இனிமையான உனது திருப்புகழைச் சொல்ல திருவருளை தந்தருளுக. அரவில் விழி துயில் முகுந்தன் அலர் கமல மலர் மடந்தை அழகினோடு தழுவு கொண்டல் மருகோனே. அரவில் விழி துயில் முகுந்தன் பாம்பிலே கண் துயிலும் கொள்ளும் திருமால், அலர் கமல மலர் மடந்தை மலர்ந்து தாமரை மலரில் வீற்றிருக்கும் லக்ஷ்மி தேவி, அழகினோடு தழுவு கொண்டல் மருகோனே அழகோடு தழுவும் மேக நிறத்தினரான அவருடைய மருகனே. அடல் அசுரர் உடல் பிளந்து நிணம் அதனில் முழுகி அண்ட அமரர் சிறை விடு பிரச்சண்ட வடிவேலா. வலிமை பொருந்திய அசுரருடைய உடல்களைப் பிளந்து அவ்வுடல் கொழுப்பிலே முழுகி விண்ணுலகத்து தேவர்களின் சிறையை ஒழித்த வீரம் வாய்ந்த கூரிய வேலவனே. பரவி வரு விடம் அருந்து மிடருடைய கடவுள் கங்கை படர் சடையர் விடையர் அன்பர் உளமேவும். கடலிலே தோன்றிய விஷத்தை உண்ட கண்டத்தை உடைய கடவுள் கங்கை படர்ந்த சடையர் ரிஷப வாகனத்தர் அன்பர்கள் உள்ளத்திலே வீற்றிருக்கும் பரமர் அருளிய கடம்பா முருகா அருமுகவா கந்தா பழனிமலைதனில் அமர்ந்த பெருமாளே. பரமர் அருளிய கடம்பனே முருகனே அருமுகவனே கந்தனே பழனிமலையிலே அமர்ந்தருளும் பெருமாளே, என்னுடைய தலை மீது தண்டை அணிந்த உனது திருவடியை அணிந்து அழுது அழுது உனது திருவருளையே விரும்பி இனிமையான உனது திருப்புகழைச் சொல்ல திருவருளை தந்தருளுக.
விரைமருவு மலரணிந்த கரிய புரி குழல் சரிந்து விழவதன மதி விளங்க அதிமோக விழிபுரள முலை குலுங்க மொழி குழற அணை புகுந்து விரகமயல் புரியுமின்ப மடவார்பால் இரவு பகல் அணுகி நெஞ்சமறி வழிய உருகும் அந்த இருளகல உனது தண்டை அணிபாதம் எனது தலை மிசையணிந்து அழுதழுதுனருள் விரும்பி இனிய புகழ் தனை விளம்ப அருள் தாராய். அரவில் விழி துயில் முகுந்த நலர் கமல மலர் மடந்தை அழகினோடு தழுவு கொண்டல் மருகோனே. அடல சூரருடல் பிளந்து நிணமதனில் முழுகியண்ட அமர சீரை விடு பிரச்சண்ட வடிவேலா. பறவை வரு விட மறந்து மிடருடைய கடவுள் கங்கை படர்ச்சடையர் விடையர் அன்ப துளமேவும் பரமரருளிய கடம்ப முருகாறு முகவகந்த Pazhanimalai தனில் அமர்ந்த பெருமாளே. Pazhanimalai தனில் அமர்ந்த பெருமாளே.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன். ஓ நம் செய்ய. வணக்கம்.